அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் சஃபா மலை. சஃபா மலையிலிருந்து காபத்துல்லா தெரியக்கூடிய பகுதி. அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த சஃபா மலையில நீங்க பார்க்கக்கூடிய இந்த மலை குன்றின் மீதுதான் இங்கிருந்தும் இந்த பக்கம் மர்வான்னு அந்த பக்கம் இருக்குது. மர்வாவையும் மர்வாவிலிருந்து சஃபா இந்த மலைக்கும் ஏழு முறை தொங்கோட்டம் செய்திருக்கிறார்கள். அதை தான் ஹஜ்ஜிகள் ஹஜ்ஜி செய்ய வரக்கூடியவர்கள், உம்ரா செய்ய வரக்கூடியவர் சை என்று அழைக்கக்கூடிய இந்த கிரியை செய்வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் தவாப் செய்த பிறகு, உம்ராவுக்காக தவாப் செய்த பிறகு, இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷாஹிரில்லா, இந்த துவாவை ஓதியவர்களாக இந்த சஃபா குன்றுக்கு இடையில இங்கே நின்று காபத்துல்லாஹ்வை பார்த்து, அதாவது கிப்லா தான், காபத்துல்லாஹ்வை பார்த்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இங்க இருக்கக்கூடிய ஆஜிமார்கள் எல்லாரும் காபாவை பார்த்த வண்ணம் துவா கேட்கிறாங்க. இந்த சஃபாவை இங்கிருந்து அதுக்கப்புறம் மர்வாவை நோக்கி இந்த பக்கம் போகணும்.